நடிகை ஸ்ரீ ரெட்டி இப்போது தமிழ் நடிகர்கள் கூட நெருக்கமாக இருந்த வீடியோவை வெளியிட போறாங்களாம். இதனால tamil cinema ரொம்பவே அதிர்ச்சியாகியிருக்கு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஸ்ரீ ரெட்டியை தெலுங்கு சினிமாவில் பட வாய்ப்பு தரதா சொல்லி படுக்கைக்கு அழைச்சாங்களாம். படுக்கைக்கு அப்புறம்தான் பட வாய்ப்பு அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டாங்களாம். இதனால ஸ்ரீ ரெட்டி அரை நிர்வாண போராட்டம் பண்ணினாங்க. இதுக்கப்புறம் தான் இவங்களை ஏமாத்தின நடிகர்கள் இயக்குனர் பெயர்களை வெளியிட்டிருக்காங்க. இதனால இவங்க சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. இப்பொழுது ஸ்ரீ ரெட்டி தமிழ் சினிமாவில் இவங்களை ஏமாத்தின இயக்குநர்களின் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடியே நடிகை ஸ்ரீ ரெட்டி தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் தனக்கு பட வாய்ப்பு தரதா சொல்லி தன்னை ஹோட்டலுக்கு அழைச்சி தன்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.